EPFO இந்தியால ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷனா இருந்துட்டு இருக்காங்க. இந்தியால இருக்கிற சேலரிட் இண்டிவிஜுவல் எல்லாருக்குமே அவங்களுக்கான PF பணத்தை பிடிச்சு அதை ப்ராப்பரா செட்டில் பண்ற எல்லா வேலைகளையும் EPFO தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட வேலையை சுலபமாக்கிக்கிற மாதிரி EPFOல நிறைய புது புது ரூல்ஸா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால பயனாளர்கள் எல்லாத்துக்கும் EPFOவை டிபெண்ட் பண்ணாம ஒரு சில விஷயங்கள் அவங்களே இண்டிபெண்டா செய்யறதுக்கும் ஒரு சில விஷயங்களை அவங்களோட எம்ப்ளாயர் மூலமா, அதாவது அவங்களோட கம்பெனி மூலமா செஞ்சுக்கிறதுக்கும் வழிவகுத்தாங்க. அப்படி EPFO கொண்டு வந்திருக்கிற முக்கியமான சில விதிமுறைகள் மாற்றத்தை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, EPFO holder யாராவது இறந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு மைனர் குழந்தை இருக்கு அப்படின்னா அதை கிளைம் பண்ற ப்ராசஸை ரொம்ப எளிமையாக்கி கொடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு EPF holder இறந்து போறாரு, அவங்களுக்கு ஒரு மைனர் கிட் தான் இருக்காங்க, அதாவது 18 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தை இருக்காங்க. இப்போ அந்த குழந்தை இதை கிளைம் பண்றதுக்கு நிறைய டீடியஸான ப்ராசஸ்லாம் எதுவுமே இல்லை. ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் பண்ண சொல்றாங்க. ஒன்னு, கார்டியன்ஷிப் சர்டிபிகேட். அந்த இறந்து போன நபர் தான் இந்த குழந்தையோட கார்டியன் அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்டிபிகேட் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறமா இந்த குழந்தை பேர்ல ஒரு பேங்க் அக்கௌண்ட். இது ரெண்டும் மட்டும் இருந்தா போதும், இந்த கிளைம் ப்ராசஸை ரொம்ப சுலபமா செஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம குழந்தையோட பேர்ல இந்த பேங்க் அக்கௌண்ட் இருந்தது அப்படின்னா EPFOல இருக்கிற லம்சம் அமௌண்ட்டை குழந்தை பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கும் மாசம் மாசம் அந்த அக்கௌண்ட்லயே கிரெடிட் ஆகிறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்ய முடியும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சோ இது EPFO கொண்டு வந்ததுலேயே ஒரு முக்கியமான மாற்றமா, எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு மாற்றமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஆதார் சீடிங், அதாவது உங்களோட ஆதார் கார்டை மற்ற ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃபோட நீங்க இணைக்கிறது. இந்த ப்ராசஸையும் சுலபமா உங்களோட கம்பெனி மூலமா, அதாவது எம்ப்ளாயர் மூலமாவே நீங்க செஞ்சுக்க முடியும். அதுக்கு EPFO என்னென்ன மாதிரியான வழிமுறைகள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்த செக் பண்ண சொல்றாங்க. ஒண்ணு, உங்களோட UAN, அதாவது யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர், அதுல இருக்கிற டீடைல்ஸும் ஆதார் கார்டுல இருக்கிற டீடைல்ஸும் சேமா இருக்கணும். உங்களோட name, date of birth, gender, இந்த விஷயங்கள் எல்லாமே மேட்ச் ஆகணும். அப்படி ஆச்சு அப்படின்னா நீங்க உங்களோட ஆதாரை லிங்க் பண்ற விஷயத்த உங்க எம்ப்ளாயர் மூலமாவே சுலபமா பண்ணிக்கலாம். ஆதார் KYC மட்டும் இதுக்கு நீங்க கம்ப்ளீட் பண்ணா போதும். இதுக்கு நீங்க டைரக்டா ஒரு EPFO ஆர்கனைசேஷனுக்கு போகணும் அப்படின்னோ இல்ல EPFO அபிஷியல்ஸோட ஹெல்ப் எடுத்துக்கணும் அப்படின்னோ எந்த தேவையும் இல்ல. இண்டிபெண்டா இதை உங்களாலே செஞ்சுக்க முடியும். ஸோ இதை பயன்படுத்தி உங்களோட ஆதார் கார்டை EPFOட இணைக்கிறதா இருக்கட்டும், இல்ல மற்ற டாக்குமெண்ட்ஸோட இணைக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப சுலபமா செய்ய முடியும். அடுத்தது, நான் ஆதாரும் UAN நம்பருமே இன்னும் லிங்க் பண்ணலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சுலபமா மொபைல் அப்ளிகேஷன்ஸ்லேயே அதை இணைக்கிற மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸை கொண்டு வந்தாங்க. அதுக்கு நீங்க EPFOவோட UMANG ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். இந்த ஆப்பை நீங்க பயன்படுத்தி சுலபமா ஆதாரையும் UAN நம்பரையும் இணைக்க முடியும். இந்த ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணும்போது உங்களோட UAN number கேட்பாங்க. அந்த நம்பரை போட்டு நீங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா அதை வெரிஃபை பண்றதுக்காக ஒரு OTP send பண்ணுவாங்க. OTP நீங்க கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களோட ஆதார் கார்டு டீடைல்ஸ் கேட்பாங்க. அதை நீங்க போட்டீங்க அப்படின்னா திருப்பியும் ஒரு OTP send பண்ணுவாங்க. இது உங்களோட ஆதார் கார்டோட லிங்கா இருக்கிற மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இதுக்கு தான் சென்ட் பண்ணுவாங்க.
இந்த ஓடிபியை நீங்க மறுபடியும் போட்டு சப்மிட் பண்ணணும். இந்த ப்ராசஸ் சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன்ல ஆதார் கார்டு, UAN இது ரெண்டுல இருக்கிற டீடைல்ஸ் எல்லாம் ஒத்து போச்சு அப்படின்னா இந்த லிங்கிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிரும். ஒன்ஸ் UAN, Aadhaar இது ரெண்டும் லிங்க் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட EPFO தொடர்பான எல்லா சேவைகளையும் நீங்க சுலபமா பண்ணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் தான் EPFO சமீபத்துல கொண்டு வந்த முக்கியமான மாற்றங்கள். நீங்க ஒரு EPFO மெம்பரா இருக்கீங்க அப்படிங்கும் பட்சத்துல இந்த சேஞ்சஸ் ஏதாவது நீங்க இன்னும் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனடியா பண்ணிருங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.